Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் வெளியாகி மிக முக்கியமான புதிய அறிவிப்புகளை தான் பார்க்க போகிறோம். அதாவது ஜூலை இருபதாம் தேதியான இன்று சனிக்கிழமை வெளியான மற்றும் அமலுக்கு வரக்கூடிய புதிய அறிவிப்புகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். சதிகளை முறியடித்து சாதனையாட்சி தொடர உறுதியேற்போம். திமுக இளைஞரணி ஆண்டு விழாவையொட்டி அமைச்சர் உதயநிதி பதிவு. கனமழையால் புதுச்சேரி மாநிலம் மாஹேவில் குடியிருப்புகளை சூழ்ந்த வெள்ளம். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள் வீடுகளிலிருந்து படகுகள் மூலம் மீட்பு. மக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ள மின்கட்டண உயர்வை தமிழக அரசு மறுபரிசீலனை செய்ய வேண்டும். பங்களாதேசத்தில் சிக்கியுள்ள மாணவர்களை மத்திய அரசு மீட்க வேண்டும் என்று திருமாவளவன் வலியுறுத்தல். ஆந்திராவில் குடியரசுத் தலைவர் ஆட்சியை அமல்படுத்த கோரி டெல்லியில் வரும் இருபத்தி நான்காம் தேதி தர்ணா போராட்டம். ஆந்திராவில் அரங்கேறிய படுகொலையை கண்டித்து முன்னாள் முதலமைச்சர் ஜெகன்மோகன் அறிவிப்பு. ரயில் விபத்தில் நிகழ்ந்த ஹோண்டா பகுதியில் சீரமைப்பு பணிகள் முடிந்து ரயில் போக்குவரத்து தொடங்கியது. ஹோண்டா விபத்து நிகழ்ந்த மறுநாளே குஜராத் மாநிலம் பதுசாத்தில் சரக்கு ரயில் தடம் புரண்டது குறிப்பிடத்தக்கது. மூன்று புதிய குற்றவியல் சட்டங்களுக்கு எதிராக திமுக தொடர்ந்த வழக்கு மத்திய அரசு பதிலளிக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. எட்டு கோடி புதிய வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்பட்டதாக பொய் சொல்லி இளைஞர்களை ஏமாற்ற வேண்டாம். பாஜக ஆட்சியில் பனிரெண்டு கோடி வேலைவாய்ப்புகள் பறிபோனதுதான் உண்மை என காங்கிரஸ் விமர்சனம். மைக்ரோசாஃப்ட் மென்பொருள் முடங்கியதால் உலக அளவில் விமானம், வங்கி சேவைகள் பாதிப்பு. பல நிறுவனங்களும் ஸ்தம்பித்துள்ளதால் கோளாறை சரி செய்ய மைக்ரோசாஃப்ட் நிறுவனம் தீவிரம். மைக்ரோசாஃப்ட் கோளாறால் இந்தியாவில் இருநூறுக்கும் மேற்பட்ட விமானங்கள் ரத்து செய்யப்பட்டதால் பயணிகள் அவதி. மைக்ரோசாஃப்ட் பிரச்சனையால் இந்தியாவில் பத்து வங்கிகள் மட்டுமே பாதிக்கப்பட்டுள்ளதாக ஆர்பிஐ விளக்கம். கனமழையால் குஜராத் மாநிலம் போர்பந்தரில் ரயில் வழித்தடங்களில் வெள்ளப்பெருக்கு. குடியிருப்புகளை சூழ்ந்த வெள்ளத்தில் வாகனங்கள் மூழ்கியதால் மக்கள் கடும் பாதிப்பு. நீட் தேர்வு முடிவுகளை தேர்வு மையங்கள் வாரியாக வெளியிட உச்சநீதிமன்றம் விதித்த கெடு இன்று பிற்பகலுடன் நிறைவு. நீட் தேர்வு முடிவுகளை இன்று மதியத்திற்குள் தேசிய தேர்வு முகமை வெளியிடும் என எதிர்பார்ப்பு. கர்நாடக அணைகளிலிருந்து காவிரியில் திறக்கப்படும் நீரின் அளவு குறைவு. நேற்று காலை எழுபத்தி ஐயாயிரம் கன அடி நீர் திறக்கப்பட்ட நிலையில் தற்போது ஐம்பத்தி மூணாயிரம் கன அடியாக குறைந்துள்ளது. ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நீர்வரத்து வினாடிக்கு ஐம்பதாயிரம் கன அடியாக அதிகரிப்பு. காவிரியில் வெள்ளம் கரை புரண்டு ஓடுவதால் கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நீலகிரியில் உதகை, குந்தா, கூடலூர், பந்தலூர் வட்டங்களில் இன்று பள்ளிகளுக்கு விடுமுறை. கனமழை காரணமாக நீலகிரி மாவட்ட ஆட்சியர் உத்தரவு பிறப்பித்துள்ளார். நீலகிரி, கோவை மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு. சென்னையில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் என தகவல். டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ தேர்வுக்கு விண்ணப்பிக்க இன்று ஒரு நாள் கால அவகாசம் நீட்டிப்பு. தொழில்நுட்ப காரணங்களால் இணையவழி கட்டணம் செலுத்துவதில் ஏற்பட்ட சிக்கலால் டிஎன்பிஎஸ்சி கால அவகாசத்தை நீட்டித்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் தேடப்பட்டு வந்த அஞ்சலை சென்னையில் கைது. கொலையாளிகளுக்கு இடையே நடைபெற்ற பணப்பரிமாற்றம் தொடர்பாக விசாரணை நடைபெற்று வருகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சட்டமன்ற தேர்தலை கருத்தில் கொண்டு அதிமுக நிர்வாகிகள் செயல்பட எடப்பாடி பழனிசாமி அறிவுறுத்தல். சிறப்பாக செயல்படாத நிர்வாகிகளின் பதவி பறிக்கப்படும் என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி எச்சரிக்கை. தமிழக ஆளுநர் ஆர் என் ரவியுடன் பாஜக தலைவர் அண்ணாமலை திடீர் சந்திப்பு. ஆம்ஸ்ட்ராங் கொலை உட்பட முக்கிய விவகாரங்கள் குறித்து பேசியதாக தகவல். ஆருத்ரா மோசடியை முழுவதுமாக விசாரித்தால் ஆம்ஸ்ட்ராங் கொலை மட்டுமல்ல பல உண்மைகள் வெளிவரும். ஆருத்ரா குறித்து பேசினால் அண்ணாமலை அச்சப்படுவதாக காங்கிரஸ் எம்பி சசிகாந்த் செந்தில் பேட்டி. குற்றவியல் வழக்குகளிலிருந்து ஆளுநர்களுக்கு விலக்கு அளிக்கும் சட்டத்தை ஆய்வு செய்ய உச்சநீதிமன்றம் ஒப்புதல். மேற்கு வங்க ஆளுநருக்கு எதிரான பாலியல் புகார் வழக்கில் உச்சநீதிமன்றம் அதிரடி. தமிழக வீராங்கனை இந்துமதிக்கு சிறந்த கால்பந்து வீராங்கனை விருது. அகில இந்திய கால்பந்து சம்மேளனம் விருது வழங்கி கௌரவிப்பு. சிறந்த வீரர் விருதை மிசோரத்தைச் சேர்ந்த லாலியன் ஜூலா பெற்றார். ஸ்வீடிஷ் ஓபன் டென்னிஸ் அரையிறுதிக்கு ரஃபேல் நாடல் தகுதி. ஆடவர் இரட்டையர் அரையிறுதியில் நாடல் ஜோடி இன்று மோதல். மகளிர் ஆசிய கோப்பை கிரிக்கெட் போட்டியில் பாகிஸ்தானை பந்தாடிய இந்தியா. பாகிஸ்தானை ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் வீழ்த்தி ஆசிய கோப்பை தொடரை வெற்றியுடன் தொடங்கியது இந்தியா. விமானத்தில் ஜிண்டல் குழுமம் நிர்வாகி பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்டதாக பெண் புகார். விசாரணை நடத்தப்பட்டு கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என நவீன் ஜிண்டால் உறுதி. இன்றைய பெட்ரோல் மற்றும் டீசல் விலை நிலவரம் எந்த ஒரு மாற்றமின்றி ஒரு லிட்டர் பெட்ரோல் நூறுரூவா எழுபத்தைந்து காசுக்கும் ஒரு லிட்டர் டீசல் விலை தொண்ணூற்றி ரெண்டு ரூபா முப்பத்தி நாலு காசுக்கும் விற்பனையாகிறது. இதேபோல் தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம் சென்னையில் இருபத்தி ரெண்டு கேரட் ஒரு சவரன் ஆபரண தங்கம் இருநூத்தி நாற்பது குறைந்து ஐம்பத்தி ஐயாயிரத்துக்கு விற்பனையாகிறது. வெள்ளி விலையை பொறுத்தவரை ஒரு கிராம் தொண்ணூற்றி ஏழு ரூபா எழுபத்தைந்து பைசாவுக்கு விற்பனையாகிறது குறிப்பிடத்தக்கது.